டாக்டர், எனக்கு செஸ்ட் பெயினாக இருக்குது டாக்டர். நான் இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்துட்டேன், எல்லா எக்கோ டெஸ்ட்டு, கார்டியாலஜிஸ்ட் எல்லாம் செக் பண்ணியாச்சு, ஆனாலும் எனக்கு பெயின் போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் என்கிட்ட வருவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காஸ்டோகண்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த விலா எலும்புகள் இருக்கு இல்லையா, இந்த விலா எலும்புகள் போயிட்டு இந்த கார்டிலேஜோட ஜாயின் பண்ணுற இடத்துலையும் இந்த ஸ்டர்னம்ல ஜாயின் பண்ணுற இடத்துலையும் உள்வீக்கம் வர ஆரம்பிச்சிடும். இது எதனால எல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்கு, ஆங்க்லோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கு, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, இல்ல கீழே ஏதாவது விழுந்து அடிப்படை வச்சுட்டாங்கன்னா அந்த மாதிரி இருந்தா வரலாம். ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் எனக்கு இரும்புறதுக்கே வந்து ரொம்ப முடியல, இரும்பும் போது ரொம்ப பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல மூச்சை உள்ள இழுக்கும் போது பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு டாக்டர், மூச்சு வாங்குறதுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சிரிக்க கூட முடியல டாக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பத்தின டீட்டெயிலான வீடியோ, லாங் வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்க. அதுல நான் என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். Thank you.